நேற்று தவெக தலைவர் vijay அவர்கள் வந்து ஒரு வீடியோ வெளியிட்டிருந்தாருங்க. தேர்தல் வாக்காளர் பட்டியலில் வந்து தீ திருத்தம் கொண்டு வர்றதுக்கு வந்து இப்போ பண்ணிகிட்ருக்காங்க இல்லைங்களா, அது குறித்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நீட்டாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தாருங்க. அதாவது ஒரு நல்ல அரசியல் தலைவருக்கு அழகு என்னென்னா மக்களோட உரிமைக்காக குரல் கொடுக்கறதுங்க. அதே மாதிரி அந்த மக்களை வந்து எஜுகேட் பண்ணுறது, அதாவது விழிப்புணர்வை உருவாக்குறதுங்க. வாக்குரிமைங்கிறது வந்து எல்லா உரிமைகளையும் தலையாய உரிமை வந்து வாக்குரிமைங்க. இந்த அதாவது நம்மளுடைய விதியை நம்மளே நிர்ணயிக்கிறது தான் வந்து you know வாக்குரிமையோட அடிப்படை தத்துவங்க. அதுக்காகத்தான் நம்ம முன்னோர்கள் எல்லாம் பிரிட்டிஷ் அகெயின்ஸ்டாக போராடி லட்சக்கணக்கான பேர் உயிரை கொடுத்து நம்மளுக்கு இந்த சுதந்திரத்தை வாங்கி கொடுத்துருக்காங்க. ஸோ அப்பேற்பட்ட வாக்குரிமைக்கு ஒரு பிரச்சனைன்னு வர்றப்போ பார்த்தீங்கன்னா நம்ம தமிழக முதல்வரும் இதை எதிர்த்து வந்து குரல் கொடுத்துருந்தாருங்க. இந்த எஸ்ஐஆர் வந்து இப்போ தேவையில்லாதது, எலெக்ஷனுக்கு இன்னும் ரெண்டு மூணு மாதம் தான் இருக்குது, அதுக்குள்ளே வந்து இது தேவையில்லாதுன்னு சொல்லியிருந்தார். இவர் தவெக தலைவர் திரு vijay அவர்களும் பார்த்தீங்கன்னா இப்போ அதுக்கு எதிர்த்து வந்து பேசியிருக்காருங்க. ஆனால் பேசுனதோடு நிற்காம எப்படி வந்து நீங்கள் என்னென்ன ஃபார்ம்ஸ் எல்லாம் ஃபில்அப் பண்ணி எங்கே சப்மிட் பண்ணணும், அந்த ஹோல் ஒரு I think ஒரு நைன் மினிட்ஸ் நினைக்கிறேன். சூப்பரான வீடியோ, அவங்க போய் பாருங்கள். அது எலெக்ஷன் கமிஷனே அவங்களுடைய பிரச்சாரத்துக்கு இதை யூஸ் பண்ணலாங்க. மக்கள்கிட்ட விழிப்புணர்வு கொண்டு வரக்காக இதை கண்டிப்பாக யூஸ் பண்ணலாங்க அந்த வீடியோவை. ஸோ vijay அவர்கள் வந்து எல்லாரும் வந்து அவர் சொல்கிறது என்னென்னா, அவருக்கு இன்னும் அரசியல் அனுபவம் இல்லை, முதிர்ச்சி இல்லை அப்படி இப்படிங்கிறாங்க. இது வந்து டெஃபினட்டாக வந்து அவருடைய அந்த என்ன சொல்கிறதுங்க அரசியல் முதிர்ச்சியை தான் காட்டுது. இப்படி வந்து மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தி அவருடைய அடிப்படை உரிமையான வாக்குரிமையை வந்து நம்ம பாதுகாக்கணும் அப்படின்னு அவர் நினைக்கிறது வந்து பாராட்டத்தக்கதுங்க. Hats off to Mister Vijay.